குறில் நெடில் எளிய வாக்கியங்கள். தட்டு எடு, தட்டு எடு. புத்தக ஏடு, புத்தக ஏடு. ஆடை அணி, ஆடை அணி. இரும்பு ஆணி, இரும்பு ஆணி. வெள்ளைப்பல், வெள்ளைப்பல். மாட்டுப்பால், மாட்டுப்பால். கோழி முட்டை, கோழி முட்டை. அரிசி மூட்டை, அரிசி மூட்டை. வண்ணக்குடை, வண்ணக்குடை. பழக்கூடை, பழக்கூடை. நீண்ட சடை, நீண்ட சடை. கை சாடை, கை சாடை. குடும்பப்படம், குடும்பப்படம். கணித பாடம், கணித பாடம். கருமையான முடி, கருமையான முடி. பானை மூடி, பானை மூடி. தாத்தா தடி, தாத்தா தடி. அப்பா தாடி, அப்பா தாடி. உயரமான மலை, உயரமான மலை. மலர் மாலை, மலர் மாலை. அதிக கனம், அதிக கனம். இனிய கானம், இனிய கானம். அழகிய வனம், அழகிய வனம். நீலவானம், நீலவானம். நன்றி மாணவர்களே.